என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபாவின் பிறந்த நாள் வேலை மிக சுறுசுறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. பாபாவின் ஆசீர்வாதத்தால் அவை நன்றாக நடைபெறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. கண்டிப்பாக பாபா எங்களோடு இருந்து அந்த விழாவை நடத்தி கொடுப்பார், மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு நான் உங்களோடு பேசப்போவது ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் என்பதை நான் உங்களோடு தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு வரும் தொலைபேசிகளில் மிக முக்கியமான தொலைபேசி இதுவாகத்தான் இருக்கும். சாய்ராம், நாங்கள் சீரடிக்கு போனோம். சீரடியில் போய் நாங்கள் எப்படி சாமியை கும்புறது, அங்கே எப்படி வணங்குறது, எங்களோட கோரிக்கைகளை நாங்கள் எப்படி பாபா கிட்ட தெரிவிக்கிறது என்று பல சாய் சகோதரர்களுக்கு சந்தேகம் வருகிறது. எனவே அவர்கள் எனக்கு இது ஒரு வீடியோவாக போடுங்க சாய்ராம், ஏன்னா சீரடிக்கு போய் நாங்கள் எங்கெங்க போறதுன்னு எனக்கு தெரியல சாய்ராம் என்று அவர்கள் என்னோடு கேட்ட சாய் சகோதரர்கள் நிறைய பேர் போறாங்க. என் வீடியோவை பார்த்துட்டு சாய்ராம் இதெல்லாம் சீரடியில இருக்கான்ற ஒரு சந்தேகத்தோட என்னை கேட்குறாங்க. கண்டிப்பா நான் போடுகிற வீடியோ அனைத்திலும் அங்கே இருந்து எடுக்கப்பட்டது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் புதிதாக போகக்கூடிய சாய் பக்தர்கள் ஒரு சில விஷயங்கள் செய்தால் பாபா நம்மோடு இருப்பார் என்பதை நாம் உணர முடியும். சீரடிக்கு நாம் செல்வதென்று முடிவெடுத்து விட்டால் அதற்கான வழியை பாபா கண்டிப்பாக நமக்கு செய்து தருகிறார். முதலில் நாம் சீரடிக்கு போவதற்கு முடிவு செய்துவிட்டு கண்டிப்பாக ஒரு 2 நாட்களாவது அங்கு தங்குவதற்காக முயற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம், கிட்டத்தட்ட ஒரு 1500 கிலோமீட்டர் செல்கிறோம். ஒரு நாள் அந்த இடத்தை சுற்றி பார்க்க முடியாது. எனவே உங்களுடைய அந்த பயணம் குறைந்தது 2 நாட்கள் அங்கு தங்குவதாக இருக்க வேண்டும் என்பது எனது தாழ்மையான வேண்டுகோள். சீரடிக்கு நேரடியாக சென்னையிலிருந்து புதன்கிழமை காலை 10 மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்கு. அந்த ட்ரெயினில் போனால் நேராக சீரடியாண்ட போய் சேர்ந்துடலாம். அப்படி இல்லைன்னா பூனே வழியாகவும் போகலாம். இது 2 வழி இருக்கிறது. பூனே என்றால் அங்கிருந்து ஒரு 250 கிலோமீட்டர் ஒரு தனியாக வாகனம் ஏற்படுத்தி கொண்டு பிறகுதான் அங்கு செல்ல வேண்டும். முதலில் நாம் சீரடிக்கு சென்றவுடன் பாபாவை எவ்வாறு வணங்க வேண்டும் என்பதை பார்த்து விடலாம். இங்கிருந்து சீரடிக்கு செல்பவர்கள் பல சாய் பக்தர்கள் நேராக சமாதி மந்திர் சென்று சமாதி மந்திர் இருக்கும் நமது சத்குரு சாய்நாதரை தரிசித்து விட்டு பிறகு வந்து மற்ற இடங்களை தேடி போகிறார்கள்.
உண்மையில் நாம் இவ்வாறு பாபாவை சீரடியில் வணங்கக்கூடாது என்பது உண்மை. பிறகு எப்படி நாம் சீரடி பாபாவை நாம் வணங்க வேண்டும்? சீரடிக்கு நாம் சென்று விட்டோம். அங்கு எந்த மாதிரியான வழிமுறைகளை வணங்கி நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று நாம் முயற்சி செய்ய வேண்டும் என்று பல பக்தர்கள் கேட்டார்கள். அவர்களுக்கு இது ஒரு பதில். நீங்கள் சீரடிக்கு போவதற்கு முன்னால் உங்கள் கோரிக்கை சீட்டை வீட்டிலேயே எழுதி முதலில் உங்கள் வீட்டில் இருக்கும் பாபா பாதத்தில் வைத்து விடுங்கள். அவற்றை சீரடிக்கு கிளம்பியவுடன் அந்த சீட்டை கையோடு எடுத்துக்கொள்ளுங்கள். காரணம், சீரடி சென்றால் கண்டிப்பாக அந்த சமாதி மந்திரில் இருக்கும் சாய் முன்னால் உங்களால் எந்த ஒரு கோரிக்கையும் கேட்க முடியாது. ஏனென்றால் அங்கே போனால் நம்முடைய கோரிக்கைகளும் எந்த ஒரு பிரார்த்தனையும் மனதிலிருந்து வெளியே வராது. அவரை பார்த்தவுடன் நாம் பரவச நிலைக்கு சென்று விடுவோம். எந்த ஒரு கோரிக்கையுமே நமது முன்னால் அப்போது நினைவுக்கு வராது. எனவே வீட்டிலிருந்து கிளம்பும் போதே அந்த கோரிக்கை சீட்டை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். சீரடியில் நீங்கள் இறங்கியவுடன் முதல் முதலில் அங்கே சென்று வழிபட வேண்டிய முதல் இடம் சாவடி. காரணம், பாபா இந்த சாவடியில் அமர்ந்து கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்திருக்கிறார். எனவே சீரடிக்கு சென்றவுடன் நாம் நேராக முதலில் செல்ல வேண்டிய இடம் சாவடி. சாவடி அங்கு சீரடி சமாதி மந்திர் அருகிலேயே இருக்கும். இங்கு ஆண் பெண் இரண்டு பேர்கள் இரண்டு வழிகள் இருக்கும். பெண்களுக்கு தனி வழி, ஆண்களுக்கு தனி வழி. அந்த வழியில் நின்று அங்கே சென்று முதலில் உட்கார்ந்து அங்கே தியானம் செய்யுங்கள். ஒரு 5 நிமிடம் அதன் உள்ளே உட்கார்ந்து சாவடியில் உட்கார்ந்து உங்களுடைய கோரிக்கையை நினைத்து தியானம் செய்யுங்கள். அங்கு இருக்கும் பாபா முன்னால் உங்கள் கோரிக்கையை வைத்து எடுத்து விடுங்கள். எடுத்து கையோடு எடுத்துக்கொண்டு வந்து அதன் மூலையில் அமர்ந்து கொண்டு பாபாவிடம் பிரார்த்தனை செய்யலாம். அந்த இடத்தில் சாவடியை முடிந்தவுடன் அடுத்து நாம் செல்ல வேண்டிய இடம் துவாரகமாயி. சிலருக்கு துவாரகமாய் எங்கே இருக்கிறது என்றே தெரியவில்லை, சாவடி எங்கே இருக்கு என்றே தெரியவில்லை. எனவே சீரடி போகும் பக்தர்கள் இவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். துவாரகமாயி மிக மிக முக்கியமான இடம். பாபா தான் வாழ்ந்த காலத்தில் கடைசி வரையும் அங்கிருந்து மக்களுக்கு பல நன்மைகளை செய்திருக்கிறார். நீங்கள் டிவி சீரியல் பார்த்திருக்கும் இடம் துவாரகமாய். இப்பொழுது டிவி சீரியல் வந்து கொண்டிருக்கிறதே, அந்த அக்னி குண்டம் எரிந்து கொண்டிருக்கும் பாருங்கள், அந்த இடம்தான் துவாரகமாயி. பாபா ஏற்றி வைத்த அந்த அக்னி குண்டம் இப்போதும் அங்கு மிக சிறப்பாக எரிந்து கொண்டிருக்கிறது. அதிலிருந்து கிடைக்கும் பிரசாதம் தான் உங்களுக்கு எல்லோருக்கும் உதியாக கொடுக்கப்பட்டு வருகிறது. எனவே மிகவும் சக்தி வாய்ந்த இடம் என்றால் துவாரகமாயி என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம். நீங்கள் சாவடியை பார்த்துவிட்டு அடுத்த கையோடு நேராக துவாரகமாய் உள்ளே செல்லுங்கள். அங்கே பாபா ஏற்றி வைத்த அக்னி குண்டத்தை பார்த்து, அவர் அமர்ந்திருக்கும் இடத்தை பார்த்து, அவர் சாய்ந்திருக்கும் இடம் ஆகிய அனைத்தையும் பார்த்து வெளியே வரும்பொழுது பாபா அமர்ந்து கொண்டிருக்கும் அந்த கல் அங்கே இருக்கும். அதன் மேலே மிகப்பெரிய புகைப்படம், பாபாவின் புகைப்படம் ஒன்று மாட்டியிருப்பார்கள். அந்த கல்லின் மேலே உங்கள் கோரிக்கையை வைத்து வேண்டிக் கொண்டு அந்த கல்லின் மேல் வணங்கி அந்த கோரிக்கையை அங்கேயே வைத்து பிறகு வந்து அந்த தியான மண்டபத்தில் உட்கார்ந்து நீங்கள் அங்கே பிரார்த்தனை செய்யலாம். அங்கு ஒரு 5 நிமிடம் கண்டிப்பாக பிரார்த்தனை செய்ய வேண்டும் சாய்ராம். அங்கு 5 நிமிடம் பிரார்த்தனை செய்து முடித்து பிறகு சமாதி மந்திருக்கு போக வேண்டும். பாபாவின் சமாதி மந்திர். பாபாவின் சமாதி மந்திர் உள்ளே போகும்போது அங்கு இரண்டு பக்கமும், வலது பக்கம் இடது பக்கம் 2 லைன்கள் இருக்கும். இந்த பக்கம் 2 லைன், வலது பக்கம் 2 லைன், இடது பக்கம் 2 லைன். வலது பக்கம் அவருடைய பாதம், சமாதியோட பாதம் கிடைக்கும். இடது பக்கம் அவருடைய தலைப்பாகம் இருக்கும். அந்த முதல் வரிசையில் சென்றால் நேராக சமாதியை தொட்டு கும்பிட முடியாது. காரணம், அவை நேராக வந்து பாபா முன்னால் நின்று வணங்கிவிட்டு வெளியே வர முடியும். பாபாவின் சமாதியை தொட முடியாது. எனவே அந்த 2 லைனின் கடைசி லைனில் போய் நின்றுவிட்டால் அவரது சமாதியை நாம் தொட்டு வணங்க முடியும். முதலில் போக வேண்டிய ஒரு இடம் அவர் பாதத்தை நோக்கி நாம் செல்ல வேண்டும். எனவே இடது பக்கம் வலது பக்கம் இருக்கிற லைனின் இரண்டாவது கடைசி லைனில் நின்று விடுங்கள். அது நேராக உங்களை பாதத்தின் அருகே கொண்டு செல்லும். அது ஓரமாக சென்றால் அவர் பாதத்தை சமாதியை தொட்டு கும்பிட முடியும். எனவே வலது பக்கம் இருக்கிற இரண்டாவது லைனின் ஓரமாக நின்று நேராக சென்று அவர் சமாதியை தொட்டு வணங்கிவிட்டு வெளியே வாருங்கள். மிகவும் சந்தோஷமாக இருக்கும். அங்கிருந்து சமாதி மந்திரிலிருந்து வெளியே வந்தவுடன் குருஸ்தானம், பாபா உட்கார்ந்த அந்த வேப்ப மரம் இப்போதும் அருமையாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த இலை கிடைப்பது மிக அரிது. நீங்கள் முயற்சித்து பாபாவிடம் வேண்டினால் கண்டிப்பாக அங்கு ஒரு இலை கிடைக்கும். அங்கே குருஸ்தானத்தில் ஒரு பாபா இருப்பார். உங்களுடைய கோரிக்கையை அந்த இடத்தில் வைத்துவிட்டு அதை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த குருஸ்தானம் எதிரே அமர்ந்து சிறிது நேரம் தியானம் செய்யுங்கள். பிறகு உள்ளே இருக்கும் அனுமார் கோயில், சிவன் கோயில் மற்றும் அவருடன் இருந்தவருடைய பல சமாதிகள் உள்ளே இருக்கிறது. அதன் உள்ளேயே சுற்றி பார்க்க வேண்டும். சுற்றி பார்த்தவுடன் பாபா பயன்படுத்திய அனைத்து உடைகளும் உள்ளே ஒரு கண்காட்சியாக வைத்திருக்கிறார்கள். அந்த கண்காட்சி உள்ளே சென்று அவற்றை பாபா பயன்படுத்திய பொருள்களை பார்த்து விட்டு பிறகு வெளியே வரலாம். வெளியே வரும்பொழுது அங்கிருந்து வெளியே வந்து விடுங்கள். இது பாபாவை சுற்றி இருக்கும் இடங்கள். இப்போது வெளியே வந்தவுடன் பாபாவுடன் தங்கியிருந்தவர்கள், பாபாவுக்கு சேவை செய்தவர்கள், மகள்சாபதி ஐயாவோட இல்லம் அதன் அருகிலேயே இருக்கு. பாயாஜிபாய் அம்மா இல்லம், ஷாமாவோட இல்லம், இப்படி அவர்களுடைய கூட இருந்தவர்களுடைய இடங்கள் அதன் அருகிலேயே இருக்கு. அவர்களையும் சுற்றி பார்த்து விட்டு வந்துவிட வேண்டும். இவற்றை பார்த்தவுடன் அடுத்ததாக கண்டோபா கோயில், பாபா முதன் முதலில் சென்ற ஆவோ சாயி என்று அழைத்த அந்த கண்டோபா கோயிலுக்கும் சென்று விடுங்கள். அங்கேயும் போய் அந்த தரிசனம் செய்து கொண்டு வாருங்கள். அதன் பிறகு பாபா உணவு அளிக்கும் அன்னதான கூடம் அங்கிருந்து அருகில் இருக்கு. முடிந்தால் அன்னதான கூடத்திற்கு கண்டிப்பாக சென்று பாபாவில் தொடங்கப்பட்ட அந்த அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த அன்னதான கூடத்திற்கு சென்று அங்கு ஒருவேளை உணவாவது நீங்கள் உண்டு விட்டு வந்தால் நம்முடைய பாவங்கள் தீர்ந்து மகிழ்ச்சிகள் உண்டாகும். எனவே சாய் பக்தர்கள் அந்த அன்னதானத்தையும் நாம் உண்டு வர வேண்டும். இவை எல்லாம் முடிந்தவுடன் அதன் அருகில் இருக்கும் ஒரு ஓல்டு சீரடி என்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த சீரடிக்கும் நீங்க சென்று வரலாம். ஓல்டு சீரடி என்பது பாபா வாழ்ந்த காலத்தில் வீடுகள் எப்படி இருக்குமோ அதே போல செட்டிங் செய்திருக்கிறார்கள். உண்மையே மிக அழகாக இருக்கிறது. அங்கே செல்லலாம். இவற்றை எல்லாம் முடித்துவிட்டு நாம் வெளியே வந்துவிட்டால் சீரடியில் அனைத்து இடமும் பார்த்தது போல் நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கிடைக்கும். இன்னொரு விஷயம், இந்த இடங்கள் மட்டுமல்லாமல் அதன் பக்கத்தில் இருக்கும் அஷ்டலட்சுமி கோயில் இருக்கிறது. அதன் பக்கத்திலேயே அங்கேயும் போய் பார்க்கலாம். அவற்றை சுற்றிலும் சின்ன சின்ன கோயில்கள் பல இருக்கிறது. நேரம் இருந்தால் அவற்றையும் பார்க்கலாம். இவை அனைத்தையும் முடித்துவிட்டு நாம் அதன் அருகில் இருக்கும் சனி சிக்னாப்பூர் என்ற கோயிலில் சனி பகவான் கோயில் இருக்கிறது. அந்த கோயிலுக்கும் போய் சனீஸ்வரனை வணங்கிவிட்டு வரலாம். அது முடிந்தவுடன் போகும் வழியில் ரேணுகா அம்மாள் கோயில் என்று இருக்கிறது. அந்த கோயிலுக்கும் நாம் வணங்கிவிட்டு வரலாம். அப்புறம் அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கிறது. சுயம்புவாக வளர்ந்த ஒரு விநாயகர் கோயில் ஒன்று இருக்கிறது. நாம் அந்த கோயிலையும் வணங்கி வரலாம். இவை எல்லாமே நாம் பூனா ரயில் நிலையம் செல்வதாக இருந்தால் இவற்றை பார்த்துவிட்டு செல்லலாம். இதற்காக நீங்கள் சரியாக திட்டமிட்டு விட்டால் ஒரு மிக சிறப்பாக இருக்கும். காரணம், இவை அனைத்துமே போகும் வழியில் இருக்கிறது. இவற்றையும் நாம் தரிசனம் செய்துவிட்டு வந்தால் மிகவும் சந்தோஷமாக இருக்கலாம். சாய் பக்தர்கள் நான் சொன்னபடி அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி அங்கே வைத்து வணங்கி வந்தால் உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். எல்லோரும் நேராக சென்று சமாதி மந்திரை பார்த்துவிட்டு வந்துவிடுகிறார்கள். ஒருவர் உயிரோடு வாழ்ந்து மக்களுக்கு சேவை செய்த இடம் துவாரகமாயி. எப்போதுமே அங்கு மக்களுடைய குறைகளை பாபா உயிரோடு இருந்த காலத்தில் தீர்த்து வைத்திருக்கிறார். எனவே நாம் துவாரகமாயில் நின்று பிரார்த்தனை செய்வதை மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நம்முடைய கோரிக்கைகளை பாபா சீக்கிரமாக நிறைவேற்றுவார். எனவே என்னுடைய சாய் பக்தர்கள் இந்த வழிமுறையை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் சென்று தரிசித்து வந்தால் உங்கள் கோரிக்கைகளை 100% நிறைவேற்றுவார். நான் இந்த வழிமுறையை தொடர்ந்து கடைபிடித்துக் கொண்டு வருகிறேன். எல்லோருமே சமாதி மந்திரை பார்த்துவிட்டு பிறகு எந்த இடத்துக்கும் செல்லாமல் வீட்டுக்கு வந்து விடுகிறார்கள். இது மிகப்பெரிய தவறு. நான் சொன்ன வழிமுறைகளை நீங்கள் கடைபிடித்தால் உண்மையில் மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வரும்.
இது 100% உண்மை. நான் உங்களுடைய பிரார்த்தனைகளை நான் இந்த வழியாகத்தான் பாபாவிடம் கொண்டு செல்வது உண்டு. எனவே இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகிறது. எனது பிரார்த்தனை மையத்தை கூட துவாரகமாயி என்று சொல்வதற்கு காரணம் இதுதான். பாபா வாழ்ந்த காலத்தில் அவர் மிகப்பெரிய பிரச்சனைகளையும் மக்களுடைய குறைகளையும் சேர்த்தது அந்த துவாரகமாயி என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே துவாரகமாயி சென்று உங்களுடைய கோரிக்கையை வையுங்கள், கண்டிப்பாக பாபா நிறைவேற்றுவார். இவ்வாறு வைத்து வந்த அனைத்து கோரிக்கைகளையும் அந்த காகிதத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து உங்கள் வீட்டு பாபா முன்னால் வைத்து விடுங்கள். அந்த கோரிக்கை நிறைவேறியவுடன் ஒரு கற்பூரத்தை எடுத்து கொளுத்தி அந்த காகிதத்தை எரித்து விடுங்கள். பாபாவோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
சாய்ராம் வணக்கம். இப்போது நீங்கள் பார்ப்பது சாவடி. இங்கே தான் நீங்கள் முதல் முதலாக உள்ளே போன சாய்ராம். இங்கு பெண்களுக்கு தனி வரிசை, ஆண்களுக்கு தனி வரிசை. எனவே ஆண்கள் தனியாக போக வேண்டும், பெண்கள் தனியாக போக வேண்டும். இதுதான் சாவடி. இதுக்குள்ளே போய் ஒரு 5 நிமிஷம் ப்ரேயர் பண்ணிட்டு வந்துட்டுங்க சாய்ராம். அடுத்தது நாம் போக வேண்டிய இடம் துவாரகமாயி. அது இந்த துவாரகமாயி இதுதான் சாய்ராம். இதுதான் உள்ளே போகிற வழி. இது உள்ளே போனீங்கன்னா பாபா ஏற்றி வைத்த அந்த நெருப்பு இன்னும் எரிஞ்சிக்கின்னு இருக்குது. அதுதான் நமக்கு உதியாக தராங்க. அதோட தலையை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. எனவே கண்டிப்பாக இரண்டாவது பார்க்க வேண்டிய இடம் துவாரகமாயி. இதை இரண்டாவதாக பார்த்து விட்டு அந்த பாபாவை தரிசனம் செய்துவிட்டு இங்கே ஒரு 5 நிமிடம் தியானம் செய்துவிட்டு அதுக்கப்புறம்தான் நாம் அந்த சமாதி மந்திற்கு போக வேண்டும் சாய்ராம். இப்போது பார்க்கும் இந்த கோபுரத்துக்கு அடியில்தான் பாபாவின் அந்த திருவுருவம் உட்கார்ந்து சமாதியாக்கப்பட்ட இடம். இந்த சமாதி மிகப்பெரிய சக்தி வாய்ந்த சமாதி. நாம் இந்த 2 இடங்களையும் பார்த்துவிட்டு பிறகு இங்கே செல்ல வேண்டும் சாய்ராம். அங்கே நமது சத்குரு சாய்நாதர் மிகவும் அருமையாக நமக்கு காட்சி கொடுப்பார். அவருடைய உருவம் இப்படித்தான் இருக்கும். அழகாக சிம்மாசனத்தில் அமர்ந்து இதே போல் வெள்ளையாக இருக்கும். எனவே அங்கே போய் நீங்கள் பார்க்க வேண்டும் சாய்ராம். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய இடம் அன்னதானம் கூடம். இங்கே அன்னதான கூடத்தின் முகப்பில் இவ்வாறு தான் இருக்கும். நாம் ஒவ்வொரு பக்தர்களும் அந்த அன்னதானத்திற்கு கூடத்துக்கு சென்று ஒரு முறையாவது உணவு உண்டு வர வேண்டும் சாய்ராம். அடுத்ததாக நாம் பார்க்க வேண்டிய இடம் பாயாஜி பாய் அம்மா. பாபாவிற்கு உணவளித்த அவருக்கு அம்மாவாக இருந்தவர் இந்த பாயாஜி பாய் அம்மா. அதோடைய வீடு அதன் அருகிலேயே இருக்குது. அதை தான் இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது பாயாஜி பாய் அம்மா வீடு. அடுத்தது மகள்சாபதி ஐயா வீடு. ஆவோ சாயி என்று பாபாவுக்கு சாய்பாபா என்று பெயர் வைத்தவரே அவர்தான். அவருடைய வீடு அதன் அருகிலேயே இருக்குது. நீங்கள் சென்று பார்க்கலாம். இவருடைய வீடு கண்டிப்பாக பார்த்துவிட்டு வர வேண்டும் சாய்ராம். அடுத்ததாக கண்டோபா கோயில். இந்த கோயிலில் பாபா முதன் முதலாக சென்றது. இது அருகிலே இருக்கு, கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அடுத்தது ஓல்டு சீரடி சாய்ராம். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா பாபாவோட உருவங்கள் உண்மையிலே தத்ரூபமாக இருக்கிறது. அவற்றை சென்று பார்த்தால் மிகவும் ஆனந்தப்படுவீர்கள். இங்கேயே சென்று பார்க்க வேண்டும். மிக அருமையான இடம். ஓம் சாய்ராம். இது லட்சுமி பாய் இல்லம் சாய்ராம். அவர் பாபாய் தான் இறக்கும்போது 9 நாணயங்களுக்கு வாங்கிய அந்த பெண்மணியோட அந்த இடம்தான் இது. இதையும் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும் சாய்ராம். இவை எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் ஷாமா வீடு இருக்குது. கண்டிப்பாக அதையும் போய் பாருங்கள். மகிழ்ச்சியில் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. ஓம் சாய்ராம்.
சாய்பாபாவை பற்றிய அரிய தகவலை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.